Chennai ஆதம்பாக்கத்தில் H R W F அமைப்பின் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒரு துறை சார்ந்த மகளிருக்கு வானவில் தாரகை விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்மையை போற்றும் விதமாக உலகம் எங்கும் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினமாக வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஆதம்பாக்கத்தில் H R W F அமைப்பின் சார்பில் நிறுவன தலைவர் ஷேக் முதலிஃப் தலைமையில் பல்வேறு துறைகளை சார்ந்த நாற்பத்தி ஒரு மகளிருக்கு வானவில் தாரகை என்ற தலைப்பில் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகர காவல் கட்டுப்பாட்டு அரைக்காவல் ஆய்வாளர் அன்பழகன் மற்றும் பெண் வழக்கறிஞர் லட்சுமி ராஜா கலந்து கொண்டு சாதனை படைத்த மகளிருக்கு விருதுகளை வழங்கினார். இதில் பெண் உதவி ஆய்வாளர்கள், பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள், பெண் சலவை தொழிலாளி, பெண் டைலர் உள்ளிட்ட பல்வேறு துறையில் சாதனை படைத்த நாற்பத்தி ஒரு மகளிர்களும் விருதுகளை பெற்றுக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் பெண்கள் மற்றும் H R W F நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேச வேண்டியதை சாரே பேசிடுவாரு. நம்ம நம்ம பேசி இந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
Thank you. Thank you, thank you.
மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.
விமென்ஸ் டே அப்படிதான் சொல்லுவேன். பட் பிளெஸ்டா இருக்கோமாங்கிறது கேள்விதான், கரெக்ட்டுங்களா? ஏன்னா நான் சொன்ன சாரும் சொன்னாங்க, நம்ம பேச வேண்டியது எல்லாமே ஷே- ஷேக் சார் பேசிட்டாங்க.